அண்மை செய்தியை பார்க்கலாம். மதுரை AIIMS கட்டுமான பணிகளுக்கு குறைந்த அளவிலேயே ஒன்றிய அரசு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறது. ரூபாய் 2021.51 கோடி மதிப்பிலான மதுரை AIIMS திட்டத்திற்கு கடந்த 3 ஆண்டுகளில் ரூபாய் 64 கோடி மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மதுரை AIIMS கட்டுமான பணிகளுக்கு குறைந்த அளவிலேயே ஒன்றிய அரசு நிதி ஒதுக்கீடு செய்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. ரூபாய் 2021.51 கோடி மதிப்பீட்டிலான மதுரை AIIMS திட்டத்திற்கு கடந்த 3 ஆண்டுகளில் ரூபாய் 64 கோடி மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பது நமக்கு தெரிய வந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய முழு விவரங்களை நமது சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
ஒன்றிய அரசு இன்று நாடாளுமன்றத்தில் எழுத்துப்பூர்வமான அளித்துள்ள பதிலில் மதுரை AIIMS கட்டுமான பணிகளுக்காக கடந்த 3 ஆண்டுகளாக மிக குறைந்த அளவே நிதி ஒதுக்கீடு செய்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. அதாவது 64.31 கோடி ரூபாய் மட்டுமே கடந்த 3 ஆண்டுகளாக ஒதுக்கி இருக்கிறார்கள். 2021-22 நிதியாண்டில் 22 கோடி ரூபாயும், அதற்கு அடுத்து 22-23 நிதியாண்டில் 14 கோடி ரூபாயும், கடந்த நிதியாண்டில் அதாவது 2022-23 நிதியாண்டில் வெறும் 27.50 கோடி மதிப்புமான நிதி மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி கடந்த 3 நிதியாண்டுகளில் 64.31 கோடி நிதி மட்டுமே AIIMS மருத்துவமனைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. AIIMS மருத்துவமனையினுடைய மொத்த திட்ட செலவு என்பது 2021 கோடி என்பது திட்ட மதிப்பீடாகும். 2021 கோடி ரூபாய் ஒதுக்க வேண்டிய இடத்தில் இதுவரை வெறும் 64.31 கோடி ரூபாய் மட்டுமே கடந்த 3 ஆண்டுகளாக ஒதுக்கப்பட்டிருப்பதாக ஒன்றிய அரசு நாடாளுமன்றத்தில் எழுத்துப்பூர்வமாக தற்போது பதிலளித்திருக்கிறது. மதுரை AIIMS கட்டுமான பணி என்ன நிலைமையில் இருக்கிறது, அதற்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது என்று திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த ஒன்றிய அமைச்சர் தான் இந்த பதிலை வழங்கியிருக்கிறார். மதுரை AIIMS மருத்துவமனையினுடைய மொத்த திட்ட மதிப்பு என்பது 2021 கோடி ரூபாய். அதில் கடந்த 3 ஆண்டுகளில் 64.31 கோடி மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்கிற தகவலை தற்போது எழுத்து மூலம் கொடுத்திருக்கிறார்கள். இதன் மூலம் மதுரை AIIMS மருத்துவமனையை விரைந்து கட்டுவதற்கு எந்த நடவடிக்கையும் ஒன்றிய அரசு எடுக்கவில்லை என்பது மிக தெளிவாக தெரிய வந்திருக்கிறது. விக்னேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.